அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சேனலில் தினமும் ஒரு சூரா என்ற தொகுப்பில் இன்று சூரா அல் கௌசருடைய அரபு மூலம் மற்றும் தமிழாக்கத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إن شانئك هو الأبتر. இந்த சூறாவின் தமிழாக்கம் அல் கௌசர் தடாகம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். நபியே, உமக்கு கௌசர் என்னும் தடாகத்தை கொடுத்துள்ளோம். எனவே உமது இறைவனுக்காகவே தொழுவீராக, அவனுக்கே அறுத்து பலியிடுவீராக. உமது எதிரியே வழித்தோன்றல் அற்றவன்.
சதக்கல்லாஹுல் அலீம்.